கும்பராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடு என்ன? கும்பராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். சொந்த வீடு வாங்கிரு, சொந்த வீடு வாங்கிரு, சொந்த வீடு வாங்கிரு, சொந்த வீடு வாங்கிரு, சொந்த இடம் வாங்கிரு, சொந்த இடம் வாங்கிரு, சொந்த இடம் வாங்கிரு. இதை வந்து ஏதோ இந்த நம்மளுடைய சின்ன பிள்ளையில திருக்குறள் வாய்ப்பாடுலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எத்தனை வீடுகள் உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு கொடுத்தாலும் உங்களுடைய உழைப்பினால் வாங்கின வீடை நீங்கள் அதை எப்படி பார்ப்பீங்கன்னா, கோவிலில் உள்ள கலசத்தில் உள்ள வழிபாடு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி உங்கள் வீடை நீங்கள் தொட்டு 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 கும்பிடுவீங்க. கும்பராசிக்காரங்க இன்னொரு விஷயமும் சொல்லலாம், கல்யாணம் முடித்த பிறகு சொந்த வீடு கட்டும்போது பல போராட்டம் இருக்கும், பல தடைகள் இருக்கும், பல பிரச்சனையை எதிர்கொள்வீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி சொந்த வீடு கட்ட முயற்சி எடுக்கும்போது ஓரளவுக்கு சமாளித்து வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்பட்டுரும். இதுக்கு வந்து கிரகங்கள் தான் காரணம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிரன் கல்யாணம் முடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவார்னா இந்த விஷயத்தை கொஞ்சம் லேட் பண்ணுவார். பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், அல்லது சொந்த வீடை தானமாக எழுதி கொடுக்கறது, தனக்கு இல்லாட்டி பரவாயில்ல பிறராச்சும் நல்லா இருக்கட்டும், நம்ம அக்கா தானே, நம்ம அண்ணன் தானே, நம்ம தம்பி தானே, தங்கச்சி தானே சொல்லி விட்டு கொடுத்துறது. Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இயங்கி இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடு என்ன? கும்பராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். சொந்த வீடு வாங்கிரு, சொந்த வீடு வாங்கிரு, சொந்த வீடு வாங்கிரு, சொந்த வீடு வாங்கிரு, சொந்த இடம் வாங்கிரு, சொந்த இடம் வாங்கிரு, சொந்த இடம் வாங்கிரு. இதை வந்து ஏதோ இந்த நம்மளுடைய சின்ன பிள்ளையில திருக்குறள் வாய்ப்பாடுலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க.
எத்தனை வீடுகள் உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு கொடுத்தாலும் உங்களுடைய உழைப்பினால் வாங்கின வீடை நீங்கள் அதை எப்படி பார்ப்பீங்கன்னா, கோவிலில் உள்ள கலசத்தில் உள்ள வழிபாடு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி உங்கள் வீடை நீங்கள் தொட்டு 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 கும்பிடுவீங்க. ஐயா நான் வீடு கட்டிட்டேன், ஐயா நான் வீடு கட்டிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்படுற ஒரு ஆசை, உங்களுடைய முழு ஆத்ம திருப்தியே உங்கள் சொந்த வீடு தான். கும்பராசிக்காரங்க இன்னொரு விஷயமும் சொல்லலாம். கல்யாணம் முடித்த பிறகு சொந்த வீடு கட்டும்போது பல போராட்டம் இருக்கும், பல தடைகள் இருக்கும், பல பிரச்சனையை எதிர்கொள்வீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி சொந்த வீடு கட்ட முயற்சி எடுக்கும்போது ஓரளவுக்கு சமாளித்து வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்பட்டுரும். இதுக்கு வந்து கிரகங்கள் தான் காரணம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிரன் கல்யாணம் முடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவார்னா இந்த விஷயத்தை கொஞ்சம் லேட் பண்ணுவார். அதே வீடை கட்டிட்டாருன்னா கல்யாணத்தை லேட் பண்ணுவார். இது இயல்பான விஷயம். அப்போ உங்களுடைய இட அதாவது உங்களுடைய நாலாம் இடத்ததிபதி சுக்கிரனும் வீடு காரகிர வீட்டுக்குரிய நிலத்துக்குரிய காரக கிரகமான செவ்வாயும் இணைவு பெற்றிருந்தால் மகர ராசிக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரிதான் கும்பராசிக்காரங்களும் உறுதியா சொந்த வீடு இல்லாமல் தன்னுடைய வாழ்நாளை கடக்க மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் என்னன்னா பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், அல்லது சொந்த வீடை தானமாக எழுதி கொடுக்கறது, தனக்கு இல்லாட்டி பரவாயில்ல பிறராச்சும் நல்லா இருக்கட்டும், நம்ம அக்கா தானே, நம்ம அண்ணன் தானே, நம்ம தம்பி தானே, தங்கச்சி தானே சொல்லி விட்டு கொடுத்துறது. ஆனால் உங்கள் உடன் பிறந்த உறவுகள் சொத்துன்னு வரும்போது நாலு நாள் காசை விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, ஏன் ஏன் சொத்து தம்பி, என் வீட்டுக்காரர் ஒத்துக்கிற மாட்டாரு, தம்பி என் சொத்துடா, என் வீட்டுக்காரி ஒத்துக்கிற மாட்டா அப்படின்னு சொல்லி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணியாச்சும் கையெழுத்து போட வச்சுருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, போட்டும் நம்ம உடன்பிறப்புகள் தானே அப்படின்னு கையெழுத்து போட்டுருவீங்க. அப்போ அந்த இடத்துல உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த விஷயங்களை நீங்கள் யோசிக்காமல் இருந்தனால இப்போ நீங்கள் போராடி கட்ட வேண்டிய சூழ்நிலை உங்கள் கர்மா கொடுத்துருச்சு. சரி விடுங்க, கொடுத்தவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நல்ல விஷயத்துக்காக, உங்களுடைய நல்ல செயல்பாடுக்காக தான் இப்போ இறை அருள் மூலமாக இந்த வழிபாடை நீங்கள் செய்வதற்கு நமக்கு சொல்வதற்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய கும்ப ராசி அன்பர்கள் தன்னுடைய குல தெய்வ கோவிலுக்கு சென்று, கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று மாதத்துக்கு ஒரு முறை மாதத்துக்கு ஒரு முறை நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் கரெக்டாக பூராட நட்சத்திரம் வரும் நாளில், பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் திருப்பணிகள் செய்ய வேண்டும். திருப்பணிகள் நீங்கள் கும்பராசிக்காரங்க அந்த உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் திருப்பணிகள் செய்து அந்த கோவிலில் முடிஞ்ச அளவு அன்னதானத்துக்கு உங்களால் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு உதவி செஞ்சு, அல்லது நீங்கள் ஒவ்வொரு மாதமும் திருப்பணி செய்ய போகும்போது அந்த கோவிலில் உங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து பிள்ளைகளை முடிஞ்சால் கூட்டு போய் சக்கரை பொங்கல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் மூலமாகவும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் மூலமாகவும் உறுதியாக உங்களுக்கு ஒம்பது மாதங்களில் வீடு வாங்குவதற்கான அமைப்பு செயல்பாடுகள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வந்து பேசும், இப்படி வாங்கு இந்த பண்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக பத்த அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்கா ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை vastu சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேக்க நினைக்கிறீங்க, எனி எனி எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய க கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.